இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம மகர ராசி அன்பர்கள், கும்பராசி அன்பர்கள் மற்றும் மீனராசி அன்பர்களுக்கான அடுத்த 7 நாட்களுக்கு என்ன நடக்கும்னு பார்க்க போகிறோம். 27/05/2024 02/06/2024 வரை முதல்ல மகர ராசி அன்பர்களுக்கு பார்த்துருவோம். மகர ராசி அன்பர்களுக்கு சந்திரன் ராசியிலிருந்து மூன்றாவது வீட்டில் ராகு பகவான் இருக்கிறாரு. இந்த வாரம் உங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவுவார். இந்த நேரத்தில் நீங்கள் உடற்பயிற்சி செய்யணும். அதன் மூலம் எல்லா வகையிலும் உங்கள் ஆரோக்கியம் சூப்பராக இருக்கும். இந்த நேரத்தில் உங்களை ஆரோக்கியமாக வச்சிருப்பதன் மூலம் நீங்கள் மன அழுத்தம் இல்லாமல் வச்சிருக்க முடியும். ஆனால் இது குடும்ப சூழலில் நேர்மறையான வாய்ப்புகளை அதிகரிக்கும். தூக்கத்தின் பொழுது உங்கள் திரட்டப்பட்ட பணம் மட்டுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிறணும். இந்த வாரத்தில் உங்கள் பணத்தை சேமிக்கிறத பற்றி நீங்கள் கவலைப்பட வேணாம், சிந்திக்க வேண்டியதே கிடையாது. இந்த வாரத்தில் இருந்தே அதை நோக்கி நீங்கள் செல்ல தொடங்கணும். இந்த வாரம் வெளியே சாப்பிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். குடும்ப உறுப்பினர்களுடன் திரைப்படம் பார்க்கிறது உங்களை ரிலாக்ஸ் செஞ்சு மகிழ்ச்சியான மனநிலையில் வச்சுருக்கும். இந்த வாரம் உங்களுக்கு பிடிச்சவங்களோட பரிசுகளை பரிமாறிக்கொள்வதற்கும் சிறப்பாக இருக்கும். வியாழன் பார்த்தீங்கன்னா உங்கள் சந்திரன் ராசியிலிருந்து அஞ்சாவது வீட்டில் இருக்குது. இந்த வாரம் நீங்கள் தொழில் ரீதியாக ஒரு நல்ல அங்கீகாரத்தை பெற முடியும். அதற்காக நீங்கள் பல ஆண்டுகளாக கடினமாக உழைச்சதை வெற்றிகரமாக நீங்கள் செய்வீங்க. இந்த நேரத்தில் மகிழ்ச்சியின் ஈரம் உங்கள் கண்களில் தெளிவாக தெரியும். இந்த சூழ்நிலையில் அதற்காக எல்லா புகழையும் நீங்களே எடுத்துக்கொள்ளாமல் உழைக்கும் ஊழியர்களுக்கும் கடவுளுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லாத்துக்கும் எல்லா சூழ்நிலையிலும் தூணாக நின்ற அனைவருக்கும் கொடுக்கணும். உங்களில் வாராந்திர ஜாதகப்படி இந்த காலகட்டத்தில் மாணவர்களின் வாழ்க்கையில் பல சூழ்நிலைகளில் சாதகமான மாற்றங்கள் இருக்கும். நீங்கள் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி இருந்தீங்கன்னா சிறந்த நேரமாக இது இருக்கும். ஏன்னா இந்த நேரத்தில் உங்கள் ராசிக்கு பல கிரகங்களின் ஆசீர்வாதம் இருக்கும். அதன் மூலம் நீங்கள் நல்ல வெற்றியை பெறலாம். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா தினமும் லிங்காஷ்டகம் பாராயணம் செய்யணும். மகர ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வார தொடக்கத்தில் உற்சாகம் இருக்கும். ரொம்ப ஆற்றலோடு இருப்பீங்க.
நல்ல பலன்களை எதிர்பாராது செயல்பட்டால் வெற்றி கிடைக்கும். 28ஆம் தேதி உங்களுக்கு சாதகமான நாள். கடினமான பணிகளை கூட எளிதாக முடிப்பீங்க. 29 நீங்கள் சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டி வருது. முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள் கிடையாது. மனசஞ்சலம் காரணமாக சாதகமான விளைவுகள் காண்பதில் தடை இருக்கும். 30ஆம் தேதி உங்களுக்கு கவலை அளிக்கும் வகையிலான சூழ்நிலைகள் இருக்குது. உணர்ச்சி கட்டுப்பாட்டை பராமரிக்கணும். அப்போ தான் சமநிலையோடு இருந்தாலும் நல்ல பலனளிக்கும். குடும்பத்துடன் வெளியிடங்களுக்கு போய் ஓய்வெடுக்கணும். 31ஆம் தேதி கடினமான சவால்களை சந்திக்க நேரலாம். ஆன்மீக ஈடுபாடு ஆறுதல் அளிக்கும். 1ஆம் தேதி சிறந்த வாய்ப்புகள் கிடைக்கும். முக்கிய இலக்குகளை அடைய திட்டம் போடுவீங்க. நீங்கள் எதிர்பார்த்ததை விட இன்னைக்கு அதிகமாக கிடைக்கும். முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாளாக இந்த நாள் அமையும்.
மகர ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் உழைப்பிற்கேற்ப ஆதாயம் கிடைக்கும். ராசியை குரு பகவான் பார்க்குறாரு. கௌரவமான தோற்றம், கடமை தவறாமல் நீதி நேர்மையுடன் வாழ்வதில் விருப்பம் ஏற்படும். தொட்டது துலங்கும். உங்களை துரத்திய அசிங்க அவமானம், அதிர்ஷ்ட குறைபாடு இருந்த இடம் தெரியாது. பேச்சுக்களில் அனுபவ அறிவும் முதிர்ச்சியும் வெளிப்படும். தாமதமாக நிலுவையில் உள்ள பணம் வசூலாகும். தனவரவில் இருந்து வந்த இழுபறிகள் எல்லாம் குறையும். சிறிய அளவிலான தொழில்களை செஞ்சீங்கன்னா அதிக முதலீட்டில் தொழிலை விரிவுபடுத்தலாம். சிலர் வேலையிலிருந்து விடுபட்டு சொந்த தொழில் துவங்கலாம். புதிய நிலம், வீடு, வாகனம் வாங்குவீங்க. பிள்ளைகளின் கல்விக்காக நிறைய பணம் செலவிட வேண்டி வருது. இதுவரை உங்கள் வாழ்க்கையில் அனுபவித்த அத்தனை கஷ்டங்களையும் மறக்க வைக்கும் எதிர்ப்பாளின் நட்பு கிடைக்கும். மாற்றுமுறை மருத்துவத்தால் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். திருமண தடை அகலும். வழக்குகளில் தீர்ப்பு சாதகமாகும். தடைப்பட்ட கல்வியை தொடர்வீங்க. சங்கடகரா சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை புனித நீரால் அபிஷேகம் செஞ்சு வழிபடணும்.
கும்பராசி அன்பர்களுக்கு இந்த 7 நாட்கள், அடுத்த 7 நாட்கள் எடுத்துக்கிட்டோம்னா சந்திரன் ராசியிலிருந்து 4வது வீட்டில் சூரியன் இருக்குது. இந்த நேரத்தில் உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தாமலேயே ஆரோக்கியம் நல்லா மேம்படும். எல்லா வேலைகளிலும் முழு வலிமையோடு செஞ்சு நல்ல ஆரோக்கியத்தை அனுபவிப்பீங்க. இது தவிர ஏற்கனவே ஏதேனும் நோயால் பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதிலிருந்து முழு நிவாரணம் பெற வாய்ப்புகள் இருக்குது. இந்த ராசிக்காரவங்களின் வீடுகளில் இந்த வாரம் ஒருவித சுப காரியங்கள் நிறைவேற வாய்ப்பு இருக்குது. இது உங்களுக்கு நிறைய பணம் செலவாகுது. ஆனால் நீங்கள் ஏற்கனவே பணத்தை சேமித்து வச்சுருந்தீங்கன்னா இந்த செலவுகளின் தாக்கம் உங்கள் நிதிநிலையை எந்த வகையிலும் பாதிக்காது. வியாழன் உங்கள் சந்திரன் ராசியிலிருந்து 4வது வீட்டில் இருப்பதுனால இந்த வாரம் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நடக்கும். அனைத்து சர்ச்சைகளையும் நீக்கி உங்கள் குடும்பத்தில் மோசமான நிதி நிலைமையை மேம்படுத்துவதில் வெற்றி பெறுவீங்க. அதனால் உங்கள் பெற்றோர்கள் உங்களை பற்றி பெருமிதம் கொள்வாங்க. அதே சமயம் உங்கள் ஞானத்தை கண்டு அவங்க உங்கள் மீது அன்பை பொழிவதை பார்க்கலாம். இந்த வாரம் நீங்கள் உங்கள் திட்டங்களையும் கொள்கைகளையும் மறுபரிசீலனை செய்ய வலியுறுத்தப்படுறீங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் மறுபரிசீலனை செய்வதனால தேவையான முன்னேற்றங்களை செய்ய வேண்டி வரும். இந்த நேரத்தில் உங்களின் வேலையின் முடிவுகளும் லாபங்களும் உங்களை பொறுத்து தான் இருக்கும். ஆனால் உங்கள் மனதில் அதிக ஆசை உங்களை திருப்திப்படுத்தாது. நீங்கள் தொடர்ந்து அதிக முயற்சிகளில் ஈடுபடுவீங்க. உயர்கல்வி படிக்க நினச்சிங்கன்னா இந்த காலகட்டத்தில் கடுமையாக உழைக்க வேண்டி வரும். இருந்தாலும் இந்த நேரத்தில் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நீங்கள் படிக்கும் எந்த பாடத்தையும் நினைவில் வச்சுக்கிறது நல்லது. அப்போ தான் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஓம் ருத்ராய நமகன்ற மந்திரத்தை தினமும் 11 முறை ஜபிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
கும்பராசி அன்பர்களுக்கு விருப்பங்கள் நிறைவேறும் நாளாக வார தொடக்கத்தில் அமையும். உங்கள் வாய்ப்புகளை முறையாக பயன்படுத்திக்கிறணும். முக்கிய முடிவுகள் எடுக்க வேணாம். 29ஆம் தேதி கவனத்தை இழக்க வாய்ப்பிருக்கு. அதனால் பின்தங்கி இருந்தீங்கன்னா உங்கள் செயல்களில் கவனமாக இருக்கணும். தியானம் மேற்கொள்வதன் மூலம் கடினமான சூழ்நிலையை சமாளிக்க முடியும். 30ஆம் தேதி மந்தமான நிலை இருக்குது. உங்கள் செயல்களில் விழிப்புணர்வு தேவை. நன்மைக்கான திட்டமிட்டு செயல்படணும். 31ஆம் தேதி முக்கிய விஷயங்களை வேறு நாளைக்கு தள்ளி போடணும். சுயமுயற்சியில் நீங்கள் மனப்போராட்டங்களை சந்திப்பீங்க. 1ஆம் தேதி சாதகமான பலன்கள் இல்லை. அஜாக்கிரதை மற்றும் கவனமின்மை காரணமாக உங்கள் வளர்ச்சி அளிக்கும் சில மதிப்புமிக்க வாய்ப்புகளை இழக்க போகிறீங்க.
கும்பராசி அன்பர்களுக்கு சுபத்துவமான வாரம். ஒரு ஜாதகத்தில் கேந்திரம் எனப்படும் கோட்டை பலம் பெறுவது ரொம்ப சிறப்பு. அதன்படி கேந்திராதிபதி சுக்கிரன், தனலாபாதிபதி குரு மற்றும் சூரியனுடன் சேர்க்கை பெறுவது கும்பத்திற்கு சுபத்துவத்தை அதிகரிக்கும். வார இறுதியில் சனி பார்வையில் செவ்வாய் ஆட்சி பலம் பெறுது. சிலருக்கு வேலை தொழில் மாற்றங்கள் இருக்கும். நண்பர்கள் தொழில் கூட்டாளிகளை வாழ்க்கை துணையை அனுசரித்து போகிறது சிறப்பு. சமயோஜித புத்தி மற்றும் புரிதலுடன் நீங்கள் செய்யும் தொடர்ச்சியான முயற்சியால் வெற்றி உறுதியாகும். குடும்ப உறவுகளிடம் இதுவரை இருந்து வந்த சிக்கல்கள் மற்றும் குழப்பங்கள் தீரும். உங்களின் புத்திசாலித்தனம் மற்றும் திறமையை நிரூபிக்க நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கும். திருமண தடை அகலும். மன உளைச்சலை அதிகரிக்க சர்க்கரை நோய், ப்ரெஷர், கை கால் மூட்டு வலி கட்டுப்படும்.
புத்திர பிராப்தம் உண்டாகும். புதிய சொத்து சேர்க்கை அதிகரிக்கும். சிலர் மனமாற்றத்திற்கு குறுகிய காலம் வெளியூர் வெளிநாட்டில் வசிக்கும் மகன் அல்லது மகள் வீட்டிற்கு போயிட்டு வருவீங்க. சங்கடகரா சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை அவல் பொறி படைச்சு வழிபடணும்.
மீனராசி அன்பர்களுக்கு எடுத்துக்கிட்டோம்னா இந்த வாரத்தில் ராகு உங்கள் சந்திரனின் முதல் வீட்டில் இருக்குது. இந்த வாரம் உங்கள் ஒவ்வொரு நாளையும் உடற்பயிற்சி, யோகா அல்லது உடற்பயிற்சியுடன் தொடங்கணும். இந்த நேரத்தில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களையும் இதை செய்ய ஊக்கப்படுத்துனீங்கன்னா உங்களையும் அவர்களையும் ஆரோக்கியமாக வச்சிருப்பதில் நீங்கள் வெற்றி பெறலாம். ஏன்னா காலை நேரம் என்பது உங்களை பற்றி நீங்கள் நல்லா உணர ஆரம்பித்து நாள் முழுவதும் உங்களை நேர்மறையாக வச்சிருக்கும் நேரம். இதை உங்கள் தினசரி வழக்கத்தில் சேர்த்து தொடர்ந்து செய்ய முயற்சி செய்யணும். இந்த நேரத்தில் உங்கள் விலை மதிப்பற்ற பொருட்களை மேலும் வாங்குவதற்கு அல்லது பராமரிப்பதற்கு உங்கள் பணத்தில் சிலவற்றை செலவழிப்பதை பார்க்கலாம். இந்த நேரம் உங்களுக்கு பல நிதி ஆதாயங்களை கொண்டு வரும். அதனால் பல முக்கியமான பணிகளில் அதை விட செலவிட திட்டம் போடலாம். உங்கள் சந்திரன் ராசியிலிருந்து வியாழன் மூன்றாவது வீட்டில் இருக்குது. இந்த வாரம் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட உங்கள் மூத்த சகோதரர் அல்லது சகோதரியின் ஆதரவை பெறுவீங்க. இதன் மூலம் நீங்கள் எந்த பெரிய பிரச்சனையிலிருந்தும் வெற்றி பெறுவீங்க. இருந்தாலும் இதற்காக உங்கள் பிரச்சனைகளை எந்த தயக்கமும் இல்லாமல் அவங்கள்ட்ட தெரிவிக்குமாறு அறிவுறுத்தப்படுறீங்க. பெரும்பாலும் நம்ம நமது திறன்களை பற்றி கர்வம் கொள்கிறோம். அதனால் நமது திறனை விட அதிகமாக வேலைகளுக்கு நம்ம பெறப்போகிறோம். இந்த வாரமும் அது போன்ற செயலை செய்கிறத பார்ப்பீங்க. இதனால் எந்த ஒரு பணியையும் செய்யாமல் ஒவ்வொரு பணியிலும் சிக்கிக்கொள்ளலாம். நீங்கள் ஏதேனும் நுழைவுத் தேர்வுக்கு தயாராகிட்டு இருந்தீங்கன்னா இந்த வாரம் நீங்கள் மிகவும் கவனமாக படிக்கணும். இது தவிர மாணவர்கள் உங்கள் உடல்நிலையை மேம்படுத்த தங்கள் படிப்பதற்கு இடையில் சிறிது நேரம் ஒதுக்கணும் அப்படின்னு அறிவுறுத்தப்படுறீங்க. இந்த நேரத்தில் சில சிறிய பருவகால நோய்களால் நீங்கள் தடைபடலாம். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஓம் பிரகஸ்பதியே நமகன்ற மந்திரத்தை தினமும் 21 முறை உச்சரிக்கணும்.
மீனராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் இந்த வாரத்தில் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு நல்ல பலனளிக்கும் வாரம். வார தொடக்கமே முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள். 28ஆம் தேதி ஒழுக்கமான வாழ்வு உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். உங்கள் தன்னம்பிக்கை நிலை உயர்ந்து இருக்கும். நல்ல உறுதியோடு இருப்பீங்க. 29ஆம் தேதி உங்கள் ஆற்றல் மூலம் வெற்றி கிடைக்கும். உங்கள் மனது தெளிவாக இருக்கும். உங்கள் செயல்களை சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. உங்களின் உறுதி காரணமாக இன்றைய நாளை கழிக்கிறது உங்களுக்கு எளிதாக இருக்கும். வார இறுதியில் உங்களிடம் தன்னம்பிக்கை நிறைஞ்சிருக்கும். உங்கள் இலக்குகளை அடைவதற்கு உங்கள் முயற்சிகளில் வெற்றி பெறுவதற்கும் தேவையான உறுதி மற்றும் தைரியம் உங்கள்கிட்ட இருக்கும். 31/1 இந்த நாட்களில் சாதகமாக இல்லை. கவலையுடன் இருப்பீங்க. கவனமாக இருக்கணும்.
எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கிறணும். 1ஆம் தேதி மகிழ்ச்சிகரமான நாளாக இல்லை. பதட்டமான சூழ்நிலை உங்களுக்கு கவலையை அளிக்குது. நீங்கள் சில தடைகளை சந்திப்பீங்க. அது உங்கள் வளர்ச்சியை பாதிக்கும். சிறந்த வளர்ச்சிக்கான திட்டமிட்டு செயல்படணும்.
மீனராசி அன்பர்களுக்கு செல்வமும் செல்வாக்கும் அதிகரிக்கும் வாரமாக இந்த வாரம் அமையும். நீங்கள் 2, 9 அதிபதி செவ்வாய் வார இறுதியில் ஆட்சி பலம் பெறனால உங்களுக்கு செல்வம் அதிகரிக்குது. இது உங்களுக்கு சுபபலன்களை ரெட்டிப்பாக்கி தருது. வேற்றுமொழி புலமையெல்லாம் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்களுடன் மனமிட்டு பேசுங்க. அதன் மூலம் ஒற்றுமை மேம்படும். குடும்பத்திற்கு புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகளை எடுப்பீங்க. எதிராக செயல்பட்டீங்கன்னா விலகி போவாங்க. உத்தியோகத்தில் நிர்வாக திறமை வெளிப்படும். சொத்துக்கள் வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். கை நழுவி சென்ற தவறிப்போன சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். வர்த்தக பணிகளில் முன்னேற்றம் ஏற்படும். எதிர்காலம் சார்ந்த சிந்தனைகள் அதிகமாகும். ஏழரை சனி மற்றும் ராசியில் உள்ள ராகு, 7ல் உள்ள கேது தாக்கத்தினால சிலர் கூட்டு குடும்பத்தில் பிரிஞ்சு தனி குடித்தனம் போவீங்க. திருமண வரன் பற்றி தெளிவாக விசாரித்து முடிவு எடுக்கணும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். சங்கடகரா சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை பன்னீர் அபிஷேகம் செஞ்சு வழிபடணும். இதுவரை இந்த பதிவில் மகர ராசி என்பர்கள், கும்பராசி என்பர்கள் மற்றும் மீனராசி என்பர்களுக்கான அடுத்த 7 நாட்களுக்கு என்ன நடக்குன்றதை அந்த பதிவில் பார்த்தோம். 27/5/2024 02/06/2024 வரைக்கும் என்ன நடக்குன்றதை இந்த பதிவில் பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.